ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வினா எண் 1. இந்தியாவின் மிக பழமையான மொழி எது? தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம். பதில் தமிழ். வினா எண் 2. வனப்பகுதி அதிகமுள்ள முதல் 2 மாநிலங்களில் ஒன்று மத்திய பிரதேசம், மற்றொன்று என்ன? கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம். பதில் அருணாச்சல பிரதேசம். வினா எண் 3. சரக்கு விமானங்களில் எத்தனை ஜன்னல்கள் இருக்கும்? 1, 2, 3. ஜன்னல்கள் இருக்காது. பதில் ஜன்னல்கள் இருக்காது. வினா எண் 4. சந்திரனை பெண் தெய்வமாக கருதி வழிபடும் மக்கள் உள்ள நாடு எது? India, Rome, Egypt, Greece. பதில் ரோம். வினா எண் 5. தங்க இலை எனப்படுவது எது? வாழை இலை, பட்டு நூல், வேப்ப இலை, சணல். பதில் சணல். வினா எண் 6. புற்றுநோய் உட்பட எந்த நோயுமே வராத ஒரே உயிரினம் எது? நத்தை, முதலை, சுறாமீன், எலி. பதில் சுறாமீன். வினா எண் 7. ஒரு சிங்கத்தின் கர்ஜனை எவ்வளவு தூரம் வரை கேட்கும்? 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர், 500 மீட்டர். பதில் 5 கிலோமீட்டர். வினா எண் 8. கூரான பிளேடின் முனையில் கூட அடிபட்டு கொள்ளாமல் கடந்து செல்ல திறனுள்ள உயிரினம் எது? பாம்பு, தவளை, நத்தை, எலி.
பதில் நத்தை. வினா எண் 9. இந்திய குடியரசுத் தலைவரின் மாத சம்பளம் எவ்வளவு? 1 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம். பதில் 5 லட்சம். வினா எண் 10. குள்ள மனிதர்கள் அதிகமாக வாழும் நாடு? Ireland, Indonesia, Japan, China. பதில் இந்தோனேஷியா. வினா எண் 11. ஒவ்வொரு ஆண்டையும் விலங்கின் பெயர்கள் வைத்து அழைக்கும் நாடு எது? சீனா, பிரான்ஸ், மலேசியா, இங்கிலாந்து. பதில் சீனா. வினா எண் 12. இசைக்கருவிகள் செய்ய அதிகமாக பயன்படுத்தப்படும் மரம் எது? தேக்கு மரம், பாக்கு மரம், பலா மரம், ஆலமரம். பதில் பலா மரம். வினா எண் 13. சிப்பிக்குள் முத்து உருவாக சுமார் எத்தனை ஆண்டுகள் ஆகிறது? 15 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 10 ஆண்டுகள். பதில் 15 ஆண்டுகள். வினா எண் 14. புவி சூரியனை சுற்றி வருவதால் ஏற்படும் விளைவு எது? பருவகாலங்கள், கடல் அலைகள், இரவு பகல், புயல் காற்று. பதில் பருவ காலங்கள். வினா எண் 15. பாலில் உள்ளதை விட அதிகமாக கால்சியம் உள்ள காய்கறி எது? வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பீட்ரூட். பதில் வெங்காயம். வினா எண் 16. 25,000 பற்கள் உள்ள உயிரினம் எது? முதலை, நத்தை, சுறா, திமிங்கலம். பதில் நத்தை. வினா எண் 17. இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சென்னை, பெங்களூர், மும்பை, கொல்கத்தா.
பதில் சென்னை. வினா எண் 18. கீழ்கண்டவற்றுள் வயிறு தொடர்பான நோய்களை தீர்க்கும் மூலிகை எது? நெல்லி, வசம்பு, இஞ்சி, ஏலக்காய். பதில் வசம்பு. வினா எண் 19. தண்ணீர் குடிக்காமல் ஒட்டகம் எத்தனை மாதங்கள் உயிர் வாழும்? 2 மாதங்கள், 3 மாதங்கள், 6 மாதங்கள், 8 மாதங்கள். பதில் 8 மாதங்கள். வினா எண் 20. முதன் முதலில் தமிழை ஆட்சி மொழியாக அறிவித்த வெளிநாடு எது? Singapore, Malaysia, Ilangai, Thailand. பதில் சிங்கப்பூர்.